அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? மனித கடத்தல் மற்றும் விசா மோசடியில் ஈடுபட்ட மிகப்பெரிய கும்பலை கைது செய்த உள்துறை அமைச்சகம் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து 69,000 பேர் இனி குவைத்தை விட்டு செல்ல முடியாது. பயண தடையை விதித்த த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்கள் சிவில் ஐடியை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஹாதிம் விசா தொழிலாளரின் விபரீத முடிவு, விசாரணையில் இறங்கிய ஜஹரா காவல்துறை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திலிருந்து தங்களின் சொந்த நாடுகளுக்கு செல்பவர்கள் முதலில் உங்கள் மீது ஏதாவது கராமா, அதாவது அபராதம் உள்ளதா, கேஸ் ஏதாவது உள்ளதா என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு விமான நிலையம் செல்லுங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் இமிகிரேஷன் பண்ணும்போது உங்கள் மீது கேஸ் இருந்தாலோ அபராதம் ஏதாவது இருந்தாலோ ஃப்ளைட் ஏற அனுமதி மறுக்கப்படும். அதனால் ஃப்ளைட் டிக்கெட் போடுவதற்கு முன்பு அனைத்தையும் செக் பண்ணிட்டு ஃப்ளைட் டிக்கெட் போடுங்க. உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி சுமார் 69,000 பேருக்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிகமான பயண தடை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடன் மற்றும் நிதி தொடர்பான வழக்குகளில் சிக்கியவர்கள் தான். அதுபோல டிராஃபிக் ஃபைன் உள்ளவர்கள் kuwait ஏர்போர்ட்லையும் ஃபைன் கட்ட முடியும். அதற்கு பார்த்தீங்கன்னா விமான நிலையம் குறைந்தது 3 மணி நேரத்துக்கு முன்பாக செல்ல வேண்டும். அடுத்த தகவல், குவைத்தின் ஷர்க் ஏரியாவில் கடத்தலில் ஈடுபட்ட நபரை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி ரோந்து பணியில் காவல்துறை ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது குடிபோதையில் வாகனம் ஓட்டி வந்தவனை விரட்டி பிடித்து அவனின் வாகனத்தை காவல்துறை சோதனை செய்த போது போதைப் பொருள், மதுபானங்கள் மற்றும் 1000 kuwait dinar இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதாவது உங்கள் ஏரியாவில் யாராவது இல்லீகலான வேலை செய்தால் உடனடியாக 112 என்ற எமர்ஜென்சி நம்பருக்கும் அல்லது 188414 என்ற நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என குவைத்தின் உள்துறை அமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், மனித கடத்தல் மற்றும் விசா வர்த்தகத்தை எதிர்த்து போராடுவதற்கான அமைக்கப்பட்ட தனிப்படை மூலம் ஒரு குவைத்தி உட்பட இந்தியா மற்றும் சிரியா நாட்டை சேர்ந்த கும்பலை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அதாவது இதுவரை பார்த்தீங்கன்னா விசா மோசடியில் ஈடுபட்டவர்கள் 9 பேர் கைதாகியுள்ளார்கள். வெளிநாட்டவர்களிடமிருந்து 350 kuwait dinar முதல் 1200 kuwait dinar வரை பெற்றுக்கொண்டு இல்லீகலாக விசா அடித்துக் கொடுத்து விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இப்போ அந்த குவைத்தின் 4 கம்பெனிகளும் பிளாக் செய்யப்பட்டு இவன் யார் யாருக்கெல்லாம் விசா அடித்து கொடுத்தானோ அனைவரின் விசாவையும் த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் ரத்து செய்துள்ளது. அதனால 1000 கேடி 2000 கேடி பணம் கொடுத்து விசா அடித்து வெளியில் வேலை செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா எப்போ உங்கள் விசா கேன்சல் ஆகணும்னு சொல்ல முடியாது. அதனால kuwait வருபவர்கள் எந்த விசாவில் நீங்கள் குவைத்துக்கு வரீங்களோ அந்த விசாவில் மட்டும் வேலை செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் நம்ம ஆளுங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் குவைத்தில் உள்ள இந்தியன் எம்பசி அல்லது ஸ்ரீலங்கன் எம்பசியை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பிரச்சனையை சொல்லி அதற்கான தீர்வை பெறலாம். நமக்காக தான் எம்பசி வந்து செயல்படுது. அதை விட்டுட்டு முதலாளி பிரச்சனை, ஒர்க் டென்ஷன், பாபா சம்பளம் கொடுக்க மாட்டாரு, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இது போன்ற செயலில் உங்கள் பாபாவோ மாமாவோ செய்தால் உடனடியாக எம்பசியை தொடர்பு கொண்டு உதவியை நாடுங்கள். அதை விட்டுட்டு தப்பான முடிவை எடுக்காதீங்க. ஏன்னா குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா முதலாளியின் டார்ச்சர் தாங்க முடியாமல் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஜஹரா மருத்துவமனையில் 30 வயது மிக்க குவைத்தி வீட்டில் பணிபுரிந்து வந்த காதிம் விசா தொழிலாளி தனது கையின் மணிக்கட்டை அறுத்துக்கொண்டு தற்கொலைக்கு முயன்று ஜஹரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக ஜஹரா காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. குவைத்தி வீட்டில் பாபா மாமா பிரச்சனை, ஊர்ல பிரச்சனை, கடன் பிரச்சனைன்னு தவறான முடிவு எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வை கண்டுபிடித்து பிரச்சனையை முடிக்க பாருங்க. அதை விட்டுட்டு தப்பான முடிவு எடுக்காதீங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,000 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 17,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 18,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 49 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,200 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 27 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 8,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 34 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 70 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 44 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க kuwait dinar rate பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 281 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 980 ரூபாய் 96 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 550 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 765 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.